எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. செப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு. எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடிசிற்கடலை பட்சணம் எனக்குளொரு விக்கின சமர்த்தனனும் அருளாழி. மிக்க அடிசிற்கடலை பட்சணம் எனக்குளொரு விக்கின சமர்த்தனனும் அருளாழி. வெற்பகுடிலச்சடில விற்பரமர் அப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடிலச்சடில விற்பரமர் அப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே.
அங்கவடி, பேரழகான மணி, பொன்னிறமான சேணம் இவைகளை பூண்டு கம்பீரமாக நடக்கும் பறவையாகிய மிடுக்குள்ள மயில், கடம்பவனத்தின் நன்கு பூத்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மலர் மாலையையும், அந்த கிரௌஞ்ச மலை அழிந்து ஒழியும்படி அதன் மேல் பட்டு ஊடுருவிச் செல்லுமாறு விட்டருளிய திருக்கையில் உள்ள கூர்மையான வேலையும், திக்குகள் எட்டு மதிக்கும்படி எழுந்தருளி உள்ள கொடியிலுள்ள சேவலையும், காத்தளிக்கும் சிறிய திருவடியையும், திரண்டு 12 தோள்களையும், வயலூரை பாட்டிலே வைத்து உயர்ந்த திருப்புகழை விருப்பமோடு சொல்லுக என்று எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்ப வகை, பச்சரிசி பிட்டு, வெள்ளரி பழம், பலவகையான மாவு வகைகள், ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலை இவைகளை பட்சமாக கொள்ளும் ஒப்பற்ற வினையில் நீக்க வல்லவர் என்று சொல்லப்படும் கரணிமலையே. வளைந்த சடையையும் பினாகம் என்னும் வில்லையும் கொண்ட மேலான அப்பர் சிவபெருமான் பெற்றருளிய ஒற்றை கொம்புடைய பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.